ஸோ இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காத டைம் மிஷின் வந்து உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோம். ஸோ நீங்க எந்த காலகட்டத்துக்கு போவீங்க? அதாவது பாஸ்ட்டுக்கு போவீங்களா இல்ல ஃபியூச்சருக்கு போவீங்களா? ஸோ நீங்க பாஸ்ட்டுக்கு போகிற ஆளா இருந்தீங்கன்னா தப்பி தவறி கூட நூறு வருஷம் இருநூறு வருஷம் முன்னாடி போயிடாதீங்க. ஏன் நான் அந்த வீடியோ சொல்ல வரேன். ஸோ முதல் விஷயமா கோகோ கோலா அப்படிங்கிற பிராண்ட் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ரைட்டா? ஸோ அந்த ஒரு பிராண்ட் இவ்வளவு பாப்புலர் ஆகிறதுக்கு காரணம் என்னதுன்னு பார்த்தோம்னா அந்த கோகோ கோலா அப்படிங்கிற ட்ரிங்க்ல கொக்கைன் கலந்து வித்துக்கிட்டு இருந்திருக்காங்க. கேட்கவே கிரேசா இருக்குல்ல? ஸோ கொக்கைன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய போதைப் பொருள். ஸோ அதை வந்து ட்ரிங்க்ல கலந்து வித்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ ரெண்டாவது விஷயம் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைகளை கொரியர் பண்ணி அனுப்புறது. ஸோ இப்போ ஒரு குழந்தை அம்மா அப்பா வீட்டுல இருக்குன்னு வச்சுக்கோம். ஸோ அந்த ஒரு குழந்தைய தாத்தா வீட்டுக்கு கொண்டு போய் விட முடியாத பட்சத்துக்கு கொரியர்ல வச்சு அனுப்புவாங்களாம். ஸோ குழந்தையோட எடை அது மட்டும் இல்லாம வயசை பொறுத்து காசு கட்டி எங்க அனுப்பணுமோ அந்த இடத்துக்கு கொரியர் வச்சு அனுப்பி விட்டுருவாங்களாம். ஸோ மூணாவது விஷயம் என்னதுன்னு பார்த்தோம்னா பிளட் லீடிங், அதாவது உடலை கிழிச்சு ரத்தத்தை கீழே விடுறது. ஏதாவது குணப்படுத்த முடியாத நோயா இருந்துச்சுன்னா அந்த ஒரு நோய் வந்து ரத்தத்துல தான் கலந்துருக்கும் அப்படிங்கிறதுனால கையையும் காலையும் கைத்தால கட்டி தலையில தொங்க விட்டு உடலை கிழிச்சு ரத்தத்தை வெளியேற்றுவாங்களாம். ஸோ இப்படி பண்ணோம்னா நோய் குணமாகிரும் அப்படிங்கிறது அந்த காலத்துல ஒரு மூட நம்பிக்கையாவே இருந்திருக்கு. ஸோ நாலாவது விஷயம் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா human zoo. So Berlin, Italy, France அப்படிங்கிற ஒரு சில நாட்டுல வந்து மக்களோட என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக ஹியூமன் ஜூ அப்படின்னு ஒன்று வச்சிருந்திருக்காங்க. ஸோ வேற நாட்டு மக்கள், அதாவது இந்தியா, ஆப்பிரிக்கா, சைனா, ஸோ இந்த மாதிரி மக்களை வந்து கடத்தி கொண்டு போயிட்டு ஹியூமன் ஜூ அப்படிங்கிற இடத்துல வச்சு அனிமல்ஸை ட்ரீட் பண்ற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்களாம். ஸோ வேற நாட்டு மக்களை கடத்தி கொண்டு போய் அந்த ஹியூமன் ஜூ அப்படிங்கிற இடத்துல சித்திரவதைப்படுத்தி அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அஞ்சாவது விஷயம் என்னதுன்னு பார்த்தோம்னா மங்கோலியா அப்படிங்கிற நாட்டுல வந்து நீங்க ஒரு தப்பு பண்ணீங்கன்னா ஒரு டப்பால உங்களை அடைச்சு வச்சு யாருமே இல்லாத ஒரு கிரவுண்ட்ல தன்னந்தனியா விட்டுட்டு போயிருவாங்க. அதாவது மங்கோலியா அப்படிங்கிற நாட்டுல நீங்க ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டீங்களா, தப்பு யாரு செஞ்சாலுமே தண்டனை கொடுக்கிற மாதிரி ஒரே ஒரு மெத்தடை வந்து பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. சோ உங்களோட உடலை பெர்ஃபெக்ட்டா மேட்ச் ஆகுற மாதிரியான ஒரு டப்பால அடைச்சு வச்சு சோ ரொம்பவும் சித்திரவதை அனுபவிச்சு சாவணும் அப்படிங்கறதுக்காக அந்த ஒரு டப்பால வந்து ஆக்சிஜன் போறதுக்காக சின்னதா ஒரு ஹோல் போட்டிருப்பாங்களாம். சீக்கிரமா மூச்சு அடைச்சு செத்துறக்கூடாது அப்படிங்கறதுக்காக சோ உங்களை அடைச்சு வச்ச அந்த பெட்டியை வந்து வெயிலே கடந்து சாவணும் அப்படிங்கறதுக்காக யாருமே இல்லாத கிரவுண்ட்ல தன்னந்தனியா விட்டுட்டு போயிருவாங்களாம். சோ உங்களுக்கு ஒரு டைம் மிஷின் கிடைச்சா நான் இந்த விஷயத்தை பார்க்கணும்னு நினைக்கிறேன்ப்பா அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க.